ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லோரும் நல்லா இருக்குங்களா? நாங்கள் காலையிலே போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து குளத்து மீன் ஸ்ரீலங்கா சொல்லுவாங்க, சிங்களத்தில் வந்து சொல்கிறாங்க வெவ் மீன், வெவ் மாலுன்னு சொல்லி. அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகுத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீர் பவுடரு, உப்பு, லெமோனு, ஒயிலு. சரி, அதை போட்டு மற்றது வந்து நான் மிளகு மிளகு சீரகம் நல்லா வறுத்து இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து மிளகு சீரகம் வறுத்தது. அப்போ வெள்ளைப்பூடு வறுக்கல்ல, வெள்ளைப்பூடு நல்லா போட்டு உள்ள போட்டு தட்டி போடுங்க. மீன் பொரிக்கும் போது வாடகை வராது, நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணக்க மணக்க மீன் வறுவல். சரியாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மீன் எப்போ பொரிக்கும் போதும் சூப்பராக அருமையாக இருக்கும். சரியாக மீனுக்குமே நல்லா மசாலா தடவி ஒன் ஹவர் மட்டும் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டு பொரிச்செடுத்தால் அருமையான ஒரு செம்மையான ஒரு டேஸ்ட், மீன் வேறு லெவல் மக்களே. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும். நான் கடை அடுப்பு வச்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த மீன் வறுவல். சரியா? இனி மக்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க முதல்ல முதல்ல பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். எனக்கு மு முந்தி வியூவர்ஸ் வந்துட்டு இருந்த வியூவர்ஸ் எல்லாம் வருவதில்லை. என்ன காரணம்னு தெரியாது. என் வீடியோக்கள் பார்க்க ரொம்ப ரொம்ப மக்கள் குறைவு. சரியே, நம்ம நல்ல நல்ல வீடியோ கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆடிப்பாடி குடும்பங்களை காட்டி சண்டை பிரச்சனை வீடியோ எல்லோரும் பார்ப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நாங்கள் வீடியோ போடல, சமையல் வீடியோ தான், எல்லாருக்கும் உதவுற வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். சரியா? இதுதான் இன்றைக்கி பாருங்கள் எப்படி மீன் வறுவல் நல்லா செக்க செகையில் சிவப்பாக மீன் வறுத்து வச்சுருக்கேன். சரியா? மீன் வறுக்க தெரியாதவங்க இந்த மட்டும் மீன் வறுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக செம்ம அருமையாக இருக்கும். மீன் வறுவல் வேறு லெவல் மக்களே. சரியா? அதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வச்சுருக்கேன். அப்போ வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். சரியா? அதுக்கு அங்கே வந்து நான் மதிய சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்ன சொன்னால் மதிய சாப்பாடு வந்து சாப் இதுக்கேற்ற இந்த கறிக்கேற்ற வறுவல்னு சொன்னால் மீன் வறுவல் தான். பாருங்கள் என்னான்னு சொல்லி இன்றைக்கி வந்து சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வெண்டைக்காய், பீன்ஸ் எல்லாம் போட்டு அருமையான ஒரு சாம்பார் போட்டு வச்சுருக்கேன். அது சாம்பார் எப்படி செய்கிறேன்னு சொன்னால் வீடியோவில் போட்டிருக்கேன். சரியா? இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு டேஸ்ட்டாக செம்ம அருமையாக இருக்கும். அங்கெல்லாம் வழமை போல் குத்தரிசி சோறு வடித்து வச்சுருக்கேன். சரியா? இங்கே வந்து மீன் வறுவல், இவ்வளோ தான் நம்ம சாப்பாடு இன்றைக்கி. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ இது குத்தரிசி சோறு செஞ்சு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னு சொன்னால் சீனி சுகர் வராது, நல்ல சாப்பாடு தான். Okay, bye bye.